இப்போ நூறு அடி வந்த ஒரு பாடு திறந்துருக்கேன். பன்னெண்டாயிரத்தி பதினெட்டு ஏக்கர் பாசனம் உள்ளது. இது மூணு நாலு ரீச்சுகளுக்கான சார்ந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏக்கர் பாசனம் உள்ளது.
நேற்று அள்ளிட்டு போயிருக்காங்க.
மருத்துவ கழிவுகள் மருத்துவ கழிவுகள் என்ன
கேரளாவிலிருந்து திருநெல்வேலி கொட்டப்பட்ட கழிவு அகற்றப்பட்டது.
அதான் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் முதல்ல சொன்னாங்க, அரசாங்கத்துக்கு சொல்லிச்சு. அரசாங்கத்திலேருந்து கேரள அரசாங்கத்தோட பேசினாங்க. பேசி இந்த மாதிரி இங்கே கொண்டு வந்து கொட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா அவன் திருப்பி அள்ளிட்டு போயிட்டாங்க. ஆனால் முதலமைச்சர் ஒருத்தன் அங்கேருந்து பேச சொன்னாங்க.
முழுமையாக தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள், வராமல் இருக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எந்த அளவில் இருக்கு?
இல்லை, இனிமேல் அவங்க கொண்டு வர மாட்டாங்க. இது மாதிரி நடவடிக்கை இது வரைக்கும் நம்ம எடுத்ததே இல்லை. திருப்பி அள்ளிட்டு போனால் சரித்திரமே கிடையாது.
நல்ல முன்னெடுப்பு தான். அதை தொடர்ச்சியாக அந்த மாதிரி இதை வராத அளவுக்கு.
ஆமாம், இனிமேல் நடக்காத வரையும் நான் பார்த்துக்கலாம். அப்படி நடந்ததுன்னா பறிமுதல் பண்ணி கைது பண்ணுறதுக்குள்ள உத்தரவு கொடுத்தாங்க.
தம் தமிழக அரசு தான் இந்தியாவில் கடன் கூடின மாநிலமாக இருக்கிறது. அதில் வரக்கூடிய வாங்கக்கூடிய தொகைகள் அதற்கான குறிப்பிட்ட அந்த அதற்கான செலவழிக்கப்படலை. எந்த திட்டத்துக்காக வாங்கப்படுதோ அதுக்காக செலவழிக்கப்படலைன்னு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு.
அவர் சொன்னால் அவரை கேளுங்க, எதில் செலவழிச்சாருங்க எதில் செலவழிக்கலன்னு அவரை கேளுங்க.
இல்லை, அரசாங்கம் தானே பதில் சொல்லணும் அதுக்கு.
உள்ளது ஒரு அரசாங்கம் மத்திய அரசாங்கம் அனுமதிக்காமல் கடன் வாங்க முடியாது, தெரிஞ்சுங்க. மத்திய அரசாங்கம் அனுமதி பெற்று செய்ய வேண்டிய திட்டத்துக்காக தான் வாங்குறமே தவிர நினச்ச உடனே எடுத்து மற்றபடி செலவு பண்ணிட முடியுமா? அவர் சொல்கிறாரு, அவர் ஒரு எஸ்பியாக இருந்தவர், அவர் சொல்கிறாரு வாங்கின ரூபாயை அந்த திட்டத்துக்கு செலவு பண்ணால் வேற எந்த திட்டத்துக்கு செலவு பண்ண முடியும்?
சார், மணிமுத்தாறு காரையார் டேம் இணைக்கிற மாதிரி ஒரு ப்ரொபோசல் நீண்ட நாட்களாக இருக்குது.
ஏற்கனவே சொன்னாங்க, முதலமைச்சர்கிட்ட அங்கே வந்தோடனே சொன்னாங்க, ம முதலமைச்சர்கிட்ட பேசுவோம், பேசி அது என்ன செய்யணும் ஏதுன்னு எல்லாம் நடவடிக்கை.
அது என்ன நிலவரம்?
இந்த நெல்லை கொலை சம்பவத்தை மையப்படுத்தி தமிழ்நாடு காவல்துறை அலட்சியமாக செயல்படுறதா கோர்ட் ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, எங்கேயாவது ஒரு நடக்கிற சம்பவத்தை வச்சு சொல்லிடக்கூடாது. இப்போ டிஜிபி புதிய உத்தரவுலாம் கொடுத்துட்டாங்க. எல்லாம் ஆயுதம் ஏந்திய போலீஸாரங்க காவலுக்கு நிற்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சம்பவத்தில் உடனடியாக அவங்களுக்கு சுடுற அதிகாரமே கொடுத்துருக்காங்க. அத்தியாவசிய நிலை ஏற்பட்டால் அது மாதிரிலாம் டிஜிபி சொல்லியிருக்காங்க. எங்கேயாவது ஒரு நடக்கிற சம்பவத்தை வச்சுக்கிட்டு அப்படிலாம் சொல்ல முடியாது. நல்லா பார்த்துட்டு இருக்கார் தலைவர்.